إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி விசித்திரமானதாகும். இருந்தாலும் நடைமுறை வாழ்விலே நடக்கக்கூடிய ஒரு விடயமாகும். என்ன கேட்கப்படுகின்றது என்றால், எனது உறவுமுறை பெண்ணொருவர் அவரது குடும்பத்தினருடன் கலிமா கூறி இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். அவரது கணவர் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு செல்லுகின்ற போது மதுபானம் அருந்தியவராக செல்லுகின்றார் என்பதை நான் கேள்விப்படுகின்றேன். கேள்வி என்னவென்றால், நிதானம் இழக்காத நிலையில் மதுபானம் அருந்திய ஒருவர் தொழலாமா என்பதே கேள்வியாகும். இஸ்லாம் என்பது அடியார்களாகிய நாம் விரும்புவது இஸ்லாம் என்று நாம் தவறாக புரிந்துவிடக்கூடாது. அல்லாஹும் தூதரும் கூறிய சட்டங்களை அப்படியே ஏற்று நடப்பது இதுதான் இஸ்லாம் ஆகும். மதுபானம் என்பது இஸ்லாம் தடுக்கின்ற அடிப்படை குற்றங்களில் ஒன்று. மனிதனுக்கு அறவே பொருத்தமில்லாத செயல்தான் மதுபானம் அருந்துவதாகும். இருந்தாலும் பலவீனமான மனிதர்களில் ஒரு சிலர் அல்லாஹுக்கு வழிபடுகின்றேன் என்ற கொள்கையாகிய இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகும் மிக மோசமான இந்த மதுபானத்திற்கு அடிமையாகியவர்களாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள். மிகச் சிறந்த தலைமுறையினராகிய சஹாபாக்களில் கூட நபியின் காலத்திலே மதுபானத்திலிருந்து விடுபட முடியாமல் அடிக்கடி தண்டிக்கப்படுகின்ற ஒரு சில சஹாபாக்கள் இருந்தார்கள். எப்படியோ ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவதென்பது கட்டாய கடமை. தொழாத ஒருவர் முஸ்லிமாக இருக்க முடியாது. மதுபானம் அருந்துவதென்பது பெரும் குற்றமாக இருந்தாலும் அதே நேரம் மதுபானம் அருந்திய ஒருவருக்கு உடனடியாக அதன் தாக்கத்திலிருந்து அவர் விடுபடுவதில்லை. இந்த நிலையிலே ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவதென்பது அவர் மீது கடமையாகும். மதுபானம் அருந்தினார் என்பதற்காக ஐவேளை தொழுகையை அவர் விட முடியாது. முஸ்லிமான ஊரிலுள்ள நோயற்ற ஆண்கள் மீது வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை அதற்கு அவர்கள் செல்லுவதென்பது கட்டாயமானதாகும். எனவே போதை தரக்கூடிய மதுபானம் அருந்திய ஒருவர் தொழுகைக்குரிய நேரங்கள் வரும்போது அவர் கண்டிப்பாக தொழுதே ஆக வேண்டும். போதையுடன் நீங்கள் தொழுகையை நெருங்காதீர்கள் என அல்லாஹ் கூறுகின்ற விடயம், மதுபானத்தை நாம் அருந்தக்கூடாது, நெருங்கக்கூடாது என்ற சட்டத்தை தான் இஸ்லாம் கூறுகின்றது. அதே நேரம் ஐவேளை தொழுகையை அதனை உணர்கின்ற நிலையிலுள்ள ஒருவர் மதுபானம் அருந்தினேன் என்பதற்காக அந்த தொழுகையை விட முடியாது. எனவேதான் நபியுடைய காலத்தில் விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சில நபி தோழர்கள் மதுபானத்திற்கு அடிமையாகி இருந்தார்கள். வெளிப்படையிலே அவர்கள் மதுபானம் அருந்தினார்கள் என்று நிரூபணமாகின்ற போது அவர்களுக்குரிய இஸ்லாமிய தண்டனைகளை மட்டும்தான் நபி அவர்கள் நிறைவேற்றினார்கள். அவர்களுடைய எந்த தொழுகையும் அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹுவோ தூதரோ கூறவில்லை. எனவே முஸ்லிமான ஒரு மனிதர் மதுபானம் அருந்துகின்ற பலவீனம் அவரிடம் இருந்தாலும் தொழுகையுடைய நேரங்கள் வந்து அதனை உணர்கின்ற சிந்தனை தடுமாற்றம் இல்லாத ஒரு நிலையில் உள்ள ஒருவர் குறிப்பிட்ட தொழுகைகள் வரும்போது கண்டிப்பாக அவற்றை தொழ வேண்டும். தொழுகையை தெரிந்து கொண்டே ஒரு மனிதர் ஐவேளை தொழுகையை விடுவார் என்றால் அவர் இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுவார். எனவே மதுபானம் அருந்துவது மிக மோசமான பெரும் பாவங்களில் ஒன்றாக இருந்தாலும் ஐவேளை தொழுகை அவற்றிற்குரிய நேரங்கள் வரும்போது அதனை உணர்கின்ற நிலையில் அவர் இருந்தால் கண்டிப்பாக அவர் தொழ வேண்டும். தொழுகையை ஒருபோதும் கைவிடக் கூடாது. அதே நேரத்தில் மதுபானம் என்ற பெரும் பாவத்திலிருந்து அவர் விடுபடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதிலிருந்து தௌபா செய்து அதிலிருந்து தூரமாக வேண்டும். இருந்தாலும் முஸ்லிமான ஒருவர் மதுபானம் அருந்துவது பெரும் பாவமாகும். அதே நிலையிலே அவர் மரணித்தால் அல்லாஹ் நாடினால் தண்டிக்கவும் கூடும் என்ற விடயத்தை பயந்து முதன் முதலிலே அவர் விட வேண்டிய பெரும்பாவங்கள் ஒன்றான மதுபானம் அருந்துவதை அவர் கைவிட வேண்டும். இருந்தாலும் ஐவேளை தொழுகைக்குரிய நேரங்கள் வரும்போது மதுபானம் அருந்துதல் என்ற தவறை செய்தேன் என்பதற்காக ஐவேளை தொழுகையை ஒருபோதும் விடக்கூடாது. அவர் கண்டிப்பாக தொழ வேண்டும். அத்தகையவர் தொழ முடியும் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.